மரியாதைக்குரிய தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் தெலுங்கானா மாநில கவர்னராக பதவியேற்க இருக்கிறத நினச்சி உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறோம். மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள்லாம் எதிர்பார்த்தது, அவங்க தூத்துக்குடியில் தோத்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பலவிதமான விமர்சனங்களையும் தாங்கி வேலை செஞ்ச அந்த சூழலில் அவர்கள் தோல்விக்கு பிறகு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களைப் போல ஒரு ராஜ்யசபா எம்பி ஆக்கி ஏதாவது ஒரு கேபினெட் அமைச்சர் கொடுப்பாங்கன்னு தமிழகம் எதிர்பார்த்தது. அப்படி செஞ்சிருந்தா இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனாலும் கூட கவர்னர் பதவி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பதவியை வந்து அவங்க ரொம்ப நேர்மையாகவும் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கும்படியான ஒரு நிலையில நடந்துக்கிட்டா இன்னும் இன்னும் கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கும். பாண்டிச்சேரியை கதறடிக்கிற கிரண் போடு கிரண் பேடி அவர்களைப் போல இல்லாமல் தமிழ்நாட்டில் கத்தி கதறி ஓலம் ஒப்பாரி விட்டு ஏழு பேர் விடுதலைக்காக இன்னும் கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில கூட அதை கண்டுக்காக கண்டுக்காம இருக்கிற மரியாதைக்குரிய தமிழக கவர்னர் புரோஹித் அவர்களைப் போல இல்லாமல் தெலுங்கானா மக்களுக்கும் மரியாதைக்குரிய சந்திரசேகர ராவ் அவர்களுக்கும் அந்த அங்கே என்னென்னலாம் செய்ய முடியுமோ அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் முடிஞ்ச வரைக்கும் தமிழிசை அவர்கள் செஞ்சு தெலுங்கானா மக்கள்கிட்ட மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தா அதுவே ஒரு பெரும் மகிழ்ச்சி. மீண்டும் அவர்களுக்கு எங்களுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.